கதையிட்டு இருந்தது. இப்போ அவதார வரிஷ்டர் ஸ்ரீராமகிருஷ்ணர் அப்படிங்கிற பேர்ல இந்த புத்தகம் தயாராக இருக்குது. இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்காகவே நம்முடைய சுவாமிகள் வந்திருக்காங்க. அவங்க திருவண்ணாமலையில இருக்காங்க. திருவண்ணாமலையில இருந்து நம்முடைய சமய வகுப்பினுடைய தமிழ் புத்தகத்தை சொல்லக்கூடிய அதை அடிப்படையாக கொண்டு அதில் நிறைய விஷயங்கள் சேர்த்து ஆங்கிலத்தில் 5 நிலை புத்தகம் தயார் பண்ணியிருக்காங்க. அந்த புத்தகத்தை, இந்த 5 புத்தகத்தை படிச்சுட்டோம்னா நமக்கு இந்து சமயத்தை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிடும். ஸ்ரீமத் சுவாமி ஆசுதோஷானந்தஜி மகாராஜ் அவங்க நமக்காக இன்னைக்கு இங்க வந்திருக்காங்க. அவங்க நம்முடைய முன்னாடி, அதாவது 72ல இருந்து சமய வகுப்பு மாணவர்கள். அவங்க நமக்கு இன்னைக்கு இந்த புத்தகத்தை வெளியிடுவாங்க. இந்த புத்தகம் அந்த கிரேடு தயார் பண்ணதோட இந்த புத்தகத்துக்கு நிறைய ஆலோசனைகள்லாம் அவங்க தான் கொடுத்தாங்க. அவங்க நமக்கு இந்த புத்தகத்தை வெளியிட்டு இன்று நமக்கு அறிவுரை வழங்குவார்கள். இந்த புத்தகத்தை அவங்க ramakrishna மடத்துல இருந்தாங்க. பிறகு ramakrishna மடத்துல இருந்து அமெரிக்காக்கெல்லாம் போனாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அமெரிக்கால எல்லாம் வேலை பார்க்கறது பெருமையா இல்லையா? இல்ல, அப்படிதானே? ஆமா. அதனால நம்ம புண்ணிய பூமியில பிறந்துட்டு அமெரிக்கால வேலை பார்க்கறது கஷ்டம். அங்க போய் சாமியாரா போய் அங்க போய் மடத்தை பொறுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அங்க இருந்து நேரடியா விட்டுட்டு இப்ப திருவண்ணாமலையில போயிட்டாங்க. அப்படி இல்ல, கூட ஒரு 2-3 குடும்பங்களும் அதே மாதிரி அமெரிக்கால போதும், அமெரிக்காவில திருவண்ணாமலை தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலையில வந்து இப்ப இருந்து நம்முடைய ஆன்மீக பாதையில இருக்காங்க. அவங்க அந்த சுவாமி இப்ப நமக்கு இந்த புத்தகத்தை வெளியிடுவாங்க. அதனுடைய முதல் பிரதியை நம்முடைய தேர்வுக்குழு ஆணையர் ஜெயா ராமச்சந்திரன், அடுத்த பிரதியை நம்முடைய மாநில தமிழ் மாநில அமைப்பாளர் திருமதி கீதா சுந்தர், அதுக்கு பிறகு அடுத்த பிரதிகளை சுவாமி அங்க நான் சொன்னேன், இப்ப திருவண்ணாமலை அமெரிக்காவோட திருவண்ணாமலை கொள்ளான்னு சொல்லி பெரிய ஐடி கம்பெனில நிறைய சம்பளத்துல இருந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து இருக்காங்க. அதனால நீங்க என்ன அமெரிக்கால வேலை செய்யறதா ரொம்ப பெருசு நினைச்சிட்டு இருக்க கூடாது. அதுக்காக தான் அவங்களை மேடையில உட்கார சொன்னேன். அவங்க 2 பேரும் திருமதி ஷில்பா, திருமதி சுவாதி, அவங்க 2 பேரும் அதன் அடுத்தடுத்த பிரதியை பெற்றுக் கொள்வார்கள். இப்ப சுவாமி அவங்க முதல் பிரதியை வெளியிடுவார்கள். திருமதி வித்யாஜோதி ஜெயா ராமச்சந்திரன் நம்முடைய தேர்வுக்குழு அமைப்பாளர் அதை முதல் பிரதியை பெற்றுக் கொள்வார்கள்.
அடுத்த பிரதியை நம்முடைய தமிழ் மாநில அமைப்பாளர் திருமதி கீதா சுந்தர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்த பிரதியை திருவண்ணாமலையைச் சேர்ந்த திருமதி ஷில்பா உமாசங்கர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதன் அடுத்த பிரதி திருவண்ணாமலையை சேர்ந்த திருமதி சுவாதி விகாஷ் அவர்கள் பெற்றுக்கொள்வார். எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு புத்தகம் கொடுத்துட்டு எல்லாரும் கையில வச்சுட்டு ஒரு போட்டோ எடுத்து எல்லாரும் கொடுங்க.